Welcome to Smart Kitchen. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Smart Kitchen. இன்றைக்கி நம்ம Kitchen இல் பார்க்க போகிறது ஒரு அருமையான குல்ஃபி ஐஸு தாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். அதுவும் ஒரே ஒரு பொருள் தாங்க. நமக்கு இது தேவையானது ஃபுல் க்ரீம் மில்க். அது ஒன்று இருந்தால் போதும், சுவையான குல்ஃபி ரெடி தாங்க. இது இப்போ இது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க.
ஒரு சூப்பரான குல்ஃபி ஐஸ் தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய 3 பொருள் வச்சு தான் நம்ம இந்த குல்ஃபி ஐஸ் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து 1 லிட்ரு ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கோங்க. 100 கிராம் சர்க்கரை, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் எடுத்துக்கோங்க. 10 பிஸ்தா பருப்பு எடுத்து நல்ல பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பிஸ்தா பருப்பு இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லாட்டினா இந்த 3 பொருள் இருந்தாலே நமக்கு போதுமானது. இப்போ வந்து இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதாவது நமக்கு வந்து பால் ஊற்றி இது வந்து பிடிச்சிடக்கூடாது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதில் 1 லிட்டரு பாலும் ஊற்றுறேன். இந்த பால் வந்து நமக்கு திக்கான பாலாக இருக்கணும், இதில் தண்ணி கலக்கக்கூடாது நீங்கள். இப்போ 1 லிட்டரு பால் வந்து நமக்கு 6 லிட்டரு பால் வர வரைக்கும் நம்ம வந்து அதை நல்லா காய்ச்சணும். நீங்கள் இதை வந்து ஆடை படியாமல் இருக்கிறதுக்காக நம்ம அடிக்கடி இது என்ன பண்ணுங்க, கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்படி நமக்கு வந்து ஆடை படிஞ்சாலும் நீங்கள் நல்லா கிளறி விட்டுருங்க, அந்த ஆடையை எடுத்துடாதீங்க. இப்போ இந்த 1 லிட்டர் பால் வந்து நமக்கு 6 லிட்டரு ஆகிற வரைக்கும் நம்ம இதை என்ன பண்ணணும்னா நல்லா வந்து காய்ச்சிக்கணும். பாருங்க, நமக்கு பால் வந்து நமக்கு நல்லா பாதிக்கு பாதி நல்லா வத்தி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா 100 கிராம் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறேன், அதை போட போகிறேன். நீங்கள் ரொம்ப சர்க்கரை சேர்க்காதீங்க. ஏன்னா வந்து பால் வந்து உங்களுக்கு ஏற்கனவே நம்ம பால் வந்து இனிப்பாக தான் இருக்கும். அது இல்லாமல் பால் நம்ம காய்ச்ச காய்ச்ச நல்ல ஒரு இனிப்பாக இருக்கும். அதுக்கு நீங்கள் சர்க்கரை வந்து 100 கிராம் போட்டால் போதும். 1 லிட்டர் பாலுக்கு நான் 100 கிராம் சர்க்கரை தான் ஆட் பண்ணுறேன். இப்போ இந்த பால் சர்க்கரை போட்ட உடனே கொஞ்சம் நமக்கு மெல்ட் ஆகி கொஞ்சம் தண்ணி மாதிரி ஆயிரும். அதனால் இன்னும் வந்து நீங்கள் நல்லா இன்னும் கொதிச்சு இன்னும் கொஞ்சம் வத்தணும், அந்த அளவுக்கு இன்னும் காய்ச்சிக்குங்க. பாருங்க, நமக்கு சுகர் போட்டு நம்ம நல்லா வத்த காய்ச்சிட்டோம். பாருங்க, எவ்வளோ திக்னஸாக இருக்குன்னு பாருங்க. இந்த அளவுக்கு நம்ம நல்லா சுண்ட காய்ச்சணும். ஏன்னா அந்த பாலோட ஒயிட் கலர் உங்களுக்கு மாறி நல்ல ஒரு மாதிரி க்ரீமியாக ஒரு மாதிரி சாண்டல் கலரில் இருக்கு பாருங்க. குல்ஃபியோட கலர் அதாங்க ஒரிஜினல் கலர். இந்த கலர் வரணும். அதுக்கு தான் நம்ம பால் வந்து 1/2 லிட்ரு பாலாக இருந்தால் 1/4 லிட்ரு பால் வர வரைக்கும் நம்ம வந்து அதை சுண்டை காய்ச்சணும். இப்போ நான் 1 லிட்ரு பால் ஊற்றிருக்கனால இப்போ 1/2 லிட்ரு பால் வர வரைக்கும் நான் வந்து நல்லா காய்ச்சிருக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஏலக்காய் பொடியை நான் இதில் சேர்த்துடுறேன். இது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், அதுக்காக நம்ம ஏலக்காய் பொடி சேர்க்குறோம்.
பாருங்கள், இதுக்கப்புறம் நம்ம பிஸ்தா பருப்பு நான் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஒரு கிளறு கிளறிடுங்க. இப்போ இது நல்லா கிளறிட்டு இது என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் அப்படியே ஆற விட்டுருங்க. பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம ஒரு பவுலில் ஊற்றிக்கிட்டோம். நான் ஃபஸ்ட்டு இதில் தான் 1 லிட்டர் பால் எடுத்துக்கிட்டேன். எந்த அளவுக்கு பாருங்கள், பாதிக்கு பாதி இருக்க பாருங்கள், அந்த அளவுக்கு நம்ம சுண்டை காய்ச்சிருக்கோம் பால். எந்த அளவுக்கு நீங்கள் சுண்டை காய்ச்சுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு குல்ஃபி வந்து ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நான் வந்து 3 கண்ணாடி கிளாஸு ஒரு சில்வர் டம்ளர் எடுத்துக்கிறேன். உங்கள் வீட்டில் கண்ணாடி கிளாஸ் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், சில்வர் டம்ளர்லையும் யூஸ் பண்ணலாம். இல்லை நமக்கு குல்ஃபி மோல்டு அது இருந்தாலும் உங்களுக்கு அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எது இருக்கோ அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. குல்ஃபி மோல்டு தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இது எல்லாமே நம்ம இதில் ஊற்றிடலாம். ஒரு முக்கால்வாசி அளவுக்கு ஊற்றுனா போதும். இப்போ நான் வந்து சில்வர் டம்ளர்லேயும் ஊற்றுறேன். பாருங்க, நம்ம எல்லா கிளாஸ்லேயும் ஊற்றிட்டோம். இப்போ நான் வந்து அலுமினியம் ஃபாயில் எடுத்துருக்கிறேன். அதாவது இந்த கிளாஸ்க்கு தகுந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை எடுத்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது இல்லாதவங்க அலுமினியம் ஃபாயில் இல்லாட்டினா ஒரு கவரை வச்சு நல்லா இது பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா டைட்டாக இது பண்ணிக்கிட்டு ஒரு லப்பர் பேண்ட் போட்டு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே நல்லா வந்து அது வந்து கூலிங் ஆகி நல்லா கட்டிப்பட்டுரும். இந்த மாதிரி நம்ம எல்லாத்துலேயும் இது பண்ணிடலாம். பாருங்க, எல்லாத்துலேயும் நம்ம அலுமினியம் ஃபாயில் வச்சு நம்ம கவர் பண்ணிட்டோம். இப்போ கொஞ்சம் கத்தி எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நடுவில் மட்டும் லைட்டாக கோடு போட்டுங்க, ரொம்ப கோடு போடாதீங்க. அப்போ நமக்கு வந்து இந்த ஐஸ் குச்சியை வச்சு நம்ம இது மாதிரி உள்ளே வைக்கும்போது ஒரு பக்கமாக சரிஞ்சிரும். நம்ம சின்னமாக ஓட்டை போட்டோம்னா நமக்கு அதே மாதிரி ஸ்டிப்பாக அது பாருங்க நேராகவே இருக்கும். பாருங்க, எல்லாத்துலேயும் நம்ம வந்து அலுமினியம் ஃபாயில் இது பண்ணிட்டு குச்சியை வச்சுட்டோம். இதை அப்படியே ஃப்ரீசரில் ஒரு 12 மணி நேரம் வச்சிங்கன்னா நமக்கு சூப்பரான ஒரு குல்ஃபி ரெடி ஆயிருங்க. இப்போ இதை நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். பாருங்க, இப்போ நான் ஃப்ரீசர்லேருந்து எடுத்துட்டேன். நமக்கு 12 மணி நேரம் ஆயிருச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, இதில் உள்ள மேலுள்ள அலுமினியம் ஃபாயிலை நம்ம எடுத்துட்டு இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்குங்க. வச்சுட்டு சும்மா ஒரு 2 இப்படி முக்கு முக்குனிங்கன்னா நமக்கு அது அழகாக வந்துடும் அந்த குல்ஃபி. நம்மளோட குச்சியோடைய இந்த எண்டில் வைக்காம இந்த லாஸ்ட்டில் வச்சு லைட்டாக இப்படி பண்ணிங்கனாலே பாருங்க, சூப்பரான ஒரு குல்ஃபி ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இப்போ இது எல்லாமே நம்ம எடுத்து சர்வ் பண்ணிடலாம். பாருங்க, ஒரு அருமையான குல்ஃபி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Subscribe பண்ணுங்க. Thank you viewers.